வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த ராகு பெயர்ச்சியில் கும்பராசியின் பலன்கள் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று மாலை 5:08 நேரத்திற்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ள, அதாவது ஆளுகையில் உள்ள கும்பராசியில் பயிற்சியாகி தனது பயணத்தை தொடர இருக்கிறார். இந்த ராகுவின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் 1.5 ஆண்டுகள் அல்லது 18 மாதங்கள் நீடிக்கும். அதுபோல் கும்பராசியிலும் அவர் 18 மாதங்கள் தனது பயணத்தை தொடர்வார். கும்பராசி மக்களின் பலன் சார்ந்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த ராகு பெயர்ச்சி 2025 கும்பராசி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக ஒரு சூழலை உருவாக்கி தருவார் என்று கணிக்கப்படுகிறது. காரணம், ராகு பகவான் உங்கள் சொந்த ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். அதாவது ராகு உங்கள் முதல் வீட்டில் சஞ்சரிப்பார். இது உங்கள் சிந்தனை மற்றும் தாங்கள் புரிந்து கொள்ளும் திறன்களின் குறிப்பாக வலுவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் முடிவெடுக்கும் திறன்கள் யாவும் சூழல் சார்ந்து மாறும். ஆகையால் நீங்கள் உங்களின் எந்த முடிவுகளையும் விரைவாக எடுத்து செயல்படுத்தி பலன் சார்ந்து நீங்கள் செயல்படுவீர்கள். இதனால் கும்பராசி மக்களுக்கு பல சமயங்களில் எது சரி எது தவறு என்று யோசிக்காமல் சில முடிவுகளை எடுப்பீர்கள். இருப்பினும் கும்பராசி மக்களுக்கு வருகின்ற பின்னாளில் சில நேரங்களில் அவை தவறானதாக மாறலாம். காரணம், ராகு உங்கள் மூளை மற்றும் சிந்தனையை பாதிக்கும் வகையில் அவர் செயல்படுவார். கும்பராசி மக்களாகிய நீங்கள் ஒவ்வொரு வேலையிலும் பணியிலும் செயலிலும் விரைந்து செயல்படவும் விரும்புவீர்கள். அதற்கு தகுந்தவாறு உழைப்பீர்கள். இதன் காரணமாக உங்களின் சில செயல்பாடுகள் பிழைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை அதிகமாக இருக்கிறது என்பதையும் உணர வேண்டும். ஆகையால் கும்பராசி மக்களின் தங்கள் விருப்பங்களை வேலைகளை செய்யும் பொழுது சற்று சிந்தித்து எடை போட்ட பின்னரே உங்களின் கருத்து சரி அல்லது தவறு என்று யோசித்து செய்ய வேண்டும், பேச வேண்டும், பழக வேண்டும், செயல்பாடுகள் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் நீங்கள் உங்களின் திட்டங்களில் திருப்திகரமான முடிவுகளை உங்களால் அடைய முடியாது. அது உங்களுக்கு கவலையை தரும். கும்பராசி மக்களின் சுகாதார நிலைமைகளில் அலட்சியம் செய்வது நல்லதல்ல. தாங்கள் எதிர்பாராத நோய்க்கு வழிவகுக்கும் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த ராகு உங்கள் ராசியில் சஞ்சரிப்பதால் தாங்கள் சுயநலமாக இருந்து உங்களை பற்றியுமே சிந்திக்காமல் உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம், உங்கள் உறவுகள், முக்கியமாக உங்கள் மனைவி மீது கவனம் செலுத்தி அவர்களுடனான உறவை நீங்கள் மேம்படுத்த பரஸ்பர அன்புடன் உழைக்கவும் அன்பை பரிமாறிக்கொள்ளவும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி தொழிலதிபர்கள் தங்கள் உறவுகளை பற்றி கொள்ள வேண்டும். அவர்களை விட்டு பிரியாமல் இருப்பது அவசியமாகிறது. மற்றும் கும்பராசி மக்கள் எக்காரணம் கொண்டும் பொய் சொல்லி வியாபாரம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் சூழலை தரும். இதற்கு பதிலாக உங்கள் வேலையை மேம்படுத்த சில புதிய பணியாளர்களை நீங்கள் நியமித்து வேலை செய்யலாம். அவர்கள் மூலமாக நீங்கள் லாபம் அடைவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஒருவரின் கருத்துக்களின் அடிப்படையில் எந்த முடிவையும் நீங்கள் எடுக்காதீர்கள். நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள். மற்றவரின் கருத்துக்கு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு நட்டமே மிஞ்சும். அதற்கு பதிலாக உங்கள் சிந்தனையை சீர்தூக்கி பார்த்து பயன்படுத்தி நம்பகமான அறிவுள்ள நபரிடமிருந்து வழிகாட்டுதலை பெற்று அதையும் நீங்கள் எடை போட்டு சீர்தூக்கி பார்த்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதொரு லாபத்தையும் வளமான வாழ்வையும் ராகு பகவான் வழங்குவார் என்று நம்பலாம். திங்கட்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வெள்ளை சந்தனத்தை அரைத்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்வது நலமாக இருக்கும் உங்களுக்கு. பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்போது இந்த ராகு பயிற்சி 2025 பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதி அன்று கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் நுழைகிறார்கள். மேலும் அவர்கள் இந்த ஆண்டு முழுவதும் அங்கேயே பயணத்தில் இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஜாதகர் ஒருவரின் செயல்பாடுகளால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகரமான வகையில் தூண்டி ராகு செயல்பட வைப்பார். ஆகையால் நீங்கள் பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்படுத்த அவர் தூண்டுவதால் நீங்களும் செயல்படுவீர்கள். அதை விட்டு சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இரத்த சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய் பிரச்சனைகள், விபத்து சார்ந்த பிரச்சனைகள், பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகு தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, உடல் இறுக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களையும் கண்டு வேதனைப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே எக்காரணத்திலும் அவசரப்படாமல் சிந்தித்து பொதுவாக மெதுவாக ஆலோசித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.